Hello friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் ஒரு வாழைப்பழத்தையும் ஒரு முட்டையும் வச்சு ஒரு அருமையான evening snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸ் இருக்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூரிஸ் பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த பழம் வேணாலும் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா முட்டையை எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நல்லா பவுடர் ஆகிட்டோம். இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஒரு முட்டையும் உடச்சி எடுத்துடலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு வாழைப்பழத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதை இப்போ அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவு கூட இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் சால்ட், 1/4 கப் அளவுக்கு ஆயில். 1 கப் மைதா மாவுக்கு 1/4 கப் அளவுக்கு சுகரும் 1/4 கப் அளவுக்கு ஆயிலும் சேர்த்திருக்கோம். இப்போ இதை பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகளாக எதுவுமே இல்லாமல் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். இதில் நீங்கள் மில்கெலாம் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன் நீங்கள் பட்டர் கூட இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மிக்ஸை இதில் சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா நல்லா பாயில் அடிச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இதற்கு மேலே பார்த்திங்கன்னா மலைச்சாரல் மாதிரி பவுட்ரு சுகர் இதை சேர்த்துடலாம். அப்போ பார்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம்.
ஒரு வாழைப்பழமும் ஒரு முட்டை வச்சு ஒரு அருமையான snacks recipe பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் நம்ம வீட்டில் கெஸ்ட்டு யாராவது திடீர்னு வந்துட்டாலும் சரி, குழந்தை ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாலும் சரி, டக்குனு இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.